தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் உதயநிதியை பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இதுவிட யாராலுமே அமைச்சர் உதயநிதியை அசிங்கப்படுத்தவே முடியாது. அப்படி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் உங்க எல்லாருக்குமே தெரியும், விவசாய சின்னம், கரும்பு விவசாய சின்னம். அந்த சின்னத்தை இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கல. அதனால சீமான் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு. நீதிமன்றம் நாம் தமிழர் கட்சியை பயங்கரமா கலாய்ச்சி விட்டுருக்காங்க. அது பற்றியும் பார்க்க போறோம். அடுத்ததாக பெங்களூர்ல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கஃபே தான் ராமேஸ்வரம் கஃபே. அங்க ஒரு பாம்பிளாஸ்ட் ஒன்று நடந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப சீரியஸான இஷ்யூ, அது குறித்து பார்க்க போறோம். அப்படியே ஒரு ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காலையில ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருந்தாரு. அதுல நம்முடைய ஊடகவாதிகள் ரீசெண்டா நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை குறித்து ஒரு சில விமர்சனங்களா முன்னெடுத்து வச்சிருந்தார் இல்லையா, அதை குறித்து அண்ணாமலை அவர்கிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை லெஃப்ட் ரைட் வாங்கிட்டாரு. உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கு? உதயநிதியோட அப்பா பேரு, தாத்தா பேரு இதெல்லாம் எடுத்துட்டா உதயநிதி யாரு? மோடி காலில் இருக்கக்கூடிய நகத்துல இருக்கக்கூடிய அழுக்குக்கு கூட உதயநிதி ஸ்டாலின் ஈடு ஆக மாட்டாரு, அதுக்கு சமம் ஆக மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அது இப்போ தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. சோசியல் மீடியால நம்மளுடைய சங்கிகள் எல்லாருமே இந்த வீடியோ பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வராங்க. பாவம் இந்த திமுக ஜால்ராக்கள், திமுக ஜிங்சக்குகள், இந்த இணையதள ஊப்பிகள், இவங்க எல்லாருமே அண்ணாமலை அவர்கள் பேசின இந்த ஒரு வீடியோவை பார்த்து கதறிட்டு வராங்க. நீங்களும் அந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன், செமையா இருக்கும்.
<laughs> சனாதன தர்மத்தை பற்றி பேசுவார், அப்புறம் எலெக்ஷனுக்கு வேண்டாம்பாங்கன்னா, அதாவது வாய் சவடால் என்ன வேணாலும் நான் பேசுவேன். உதயநிதி ஸ்டாலின் பேக்ரவுண்ட் என்னென்ன? பேக்ரவுண்ட் என்ன? அவங்க அப்பா பேரை தாத்தா பேர் எடுத்துறேனே, 2 ஓட்டு வாங்க முடியுமானே அவரால்? கருணாநிதி என்கின்ற பேர் இருக்கக்கூடாது, ஸ்டாலின் என்கின்ற பேர் இருக்கக்கூடாது. உதயநிதி யார்? அவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தில் படத்தில் நடித்த ஒரு ஃபெயில்டு ஆக்டர். உதயநிதிங்கிறது யார்? தாத்தா பேரையும் அப்பா பேரையும் பயன்படுத்தி ஒரு எம்எல்ஏ. உதயநிதிங்கிறது யார்? தாத்தா பேரையும் அப்பா பேரையும் பயன்படுத்தி ஒரு அமைச்சர். ஆனால் மோடி அவர்களுடைய கால் நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு உதயநிதி ஸ்டாலின் சமம் கிடையாது. நான் சொல்றது மோடிக்கு சமம் பேசல, மோடி அவர்களுடைய கால் நெகத்தில் உள்ள இருக்கக்கூடிய தூசி இருக்குமே அழுக்கு, அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் கிடையாது. அதனால் உதயநிதி ஸ்டாலினுடைய தரமும் தராதரமும் அவர்கள் தெரிந்து பேச வேண்டும். யார் அவங்க? எனக்கு அரசியல் இருக்காங்கன்னா யார்? ஈஸியாக குட் ஆக்டர். எனக்கு கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகரா அவர்? இல்லை ரஜினிகாந்த் மாதிரி பெரிய நடிகரா? சந்தானத்தை கூட நடிக்க வச்சு மக்கள் சந்தானத்தை பார்க்க வந்தாங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை பார்ப்பாங்கன்னு சந்தானத்தை கூட நடித்தவர். இன்னைக்கு அரசியலில் ஏன் இங்கே இருக்காரு? அவர் என்ன தனியாக கிராஸ் ரூட்ஸ் ஒர்க்கரா? என்ஜிஓ நடத்தினாரா? இல்லை மக்களுக்காக ஒரு இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணாரா? இல்லை 20 ஆண்டுகளே பொது வாழ்க்கைக்காக அர்ப்பணிச்சிருக்காரா? அதனால் உதயநிதி ஸ்டாலின் யாருங்கிறத தெரிஞ்சு பேசணும். மோடி அவருடைய வாழ்க்கை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். குற்றச்சாட்டுகள் வைங்க, அது வேற, நாங்கள் அதை பற்றி பேசுகிறோம். அதனால் உதயநிதி ஸ்டாலின் மோடி அவருடைய தாத்தாவை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு?
இந்த வீடியோவை பார்த்து நாம எல்லாருமே கண்டிப்பா என்ஜாய் பண்ணிருப்போம். நம்மளை விட பயங்கரமா என்ஜாய் பண்ணது யாருன்னா இங்க மைக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அங்க லாஸ்ட் கார்னர்ல ஒரு பொண்ணு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பயங்கரமா சிரிக்கிறாங்க. அண்ணாமலை பேசுறத பார்த்து ரசிச்சுட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. மைக்கு கையில பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. எந்த மீடியான்னு தெரியல. உங்களை நிறைய பேர் அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. நான் உங்களுக்கு அதை மட்டும் கட் பண்ணி எடுத்து போடுறேன், பாருங்க.
ஏன்னா கமலஹாசன் மாதிரி பெரிய நடிகரா அவரு? இல்லை ரஜினிகாந்த் மாதிரி பெரிய நடிகரா? சந்தானத்தை கூட நடிக்க வச்சு மக்கள் சந்தானத்தை பார்க்க வந்தாங்கன்னா உதயநிதி ஸ்டாலினை பார்ப்பாங்கன்னு சந்தானத்தை கூட நடித்தவர். இன்னைக்கு அரசியலில் ஏன் இங்கே இருக்காரு? அவர் என்ன தனியாக கிராஸ் ரூட்ஸ் ஒர்க்கரா? NGO நடத்தினாரா? இல்லை மக்களுக்காக ஒரு இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணாரா? இல்லை 20 ஆண்டுகளை பொது வாழ்க்கைக்காக அர்ப்பணிச்சிருக்காரா? அதனால் உதயநிதி ஸ்டாலின் யாருங்கிறத தெரிஞ்சு பேசணும். மோடி அவருடைய வாழ்க்கை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு.
ஏமா யாருமா நீ? எங்களை விட பயங்கரமா நீ தான் என்ஜாய் பண்ணிட்டு வர. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறித்து அண்ணாமலை அவர்கள் அப்படி கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காரு. நீ என்னமா சிரிச்சிட்டு இருக்க? அதுவும் கையில மைக்க பிடிச்சிட்டு சிரிச்சிட்டு இருக்கியேமா. சரி விடுங்க, அவங்களும் சைலண்ட் சங்கி போல. அண்ணாமலை அவர்கள் இதுல பேசின முக்கியமான விஷயத்தை பற்றி மட்டும் பாத்திரலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அப்பா பேரு தாத்தா பேரு சொல்லிக்காம அவரால் 2 ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சவால் விட்டுருக்காரு. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஃபெயில்டு ஆக்டரு. சந்தானத்தை கூட நடிச்சதுனால அவர் பெரிய ஆக்டர்லாம் கிடையாது. சந்தானம் கூட இருந்தாருன்னா இவரோட படத்தை எல்லாருமே பார்க்க வராங்க, இவர் படம் ஓடுன்றதுனால சந்தானத்தை கூட இவர் நடிச்சிருக்காரு. நம்ம கிஷோர் கே சுவாமி எப்பவுமே சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, சந்தானத்து கூட துணை நடிகரா தான் உதயநிதி ஸ்டாலின் இருந்தாருன்ட்டு. அந்த ஒரு கருத்து இங்க நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அண்ட் ஆல்சோ அப்பா பேரு தாத்தா பேரு யூஸ் பண்ணி இவர் எம்எல்ஏ இருக்காரு. அப்பா பேரு தாத்தா பேரு யூஸ் பண்ணி இவர் அமைச்சரா இருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பற்றி சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவர் தனியால யாரு, உதயநிதி அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மோடி அவருடைய காலில் இருக்கக்கூடிய நகத்துல இருக்கக்கூடிய அழுக்குக்கு கூட உதயநிதி ஸ்டாலின் ஈடாக மாட்டாரு அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் தான் அந்த பொண்ணு சிரிச்சுன்னு இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போறது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். அவருடைய கட்சி பற்றி தான் பார்க்க போறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்களுக்கு அந்த சின்னம், அவருடைய அந்த கரும்பு விவசாய சின்னம் இருக்கு இல்லையா, அது ஒதுக்கல. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. கரும்பு விவசாய சின்னம் இல்லை. நாத்தாக்காவுக்கு கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்க கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த டில்லி ஹைகோர்ட் முதலில் வருபவருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் ஒதுக்கப்பட்டு விட்டது என கூறி நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னத்தை வழங்க மறுத்துவிட்டது. அதாவது யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை, அதன் அடிப்படையில தான் இந்த சின்னத்தை ஒதுக்கிட்டோம். சோ உங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்க முடியாது, கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சீமான் அவர்கள் போட்டு அந்த ஒரு மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுல தினமலர்காரனோட குசும்ப பாருங்க, எதை மாதிரியான போட்டோ போட்டு வச்சிருக்கான்ட்டு. இந்த தினமலர்காரன் யாருமே விடுறது இல்லைங்க, எல்லாருமே போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. நம்மளை விட மோசமா இந்த தினமலர்காரன் இருக்கான் போல. இப்படி இந்த சின்னமானது சீமான் அவர்களுக்கு ஒதுக்கப்படலை அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருந்தாரு, டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. நீதிமன்றம் இவங்களுக்கு சின்னம் தர முடியாது, அது வேற ஒருத்தவங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இன்னொரு விஷயத்த சொல்லி சீமான் அவருடைய மனசை பயங்கரமா புண்படுத்திட்டாங்க.
இதை பாருங்க. அங்கீகரிக்கப்படாத கட்சி எப்படி குறிப்பிட்ட சின்னத்தை கோர முடியும்? நாம் தமிழர் என்ற அங்கீகரிக்கப்படாத கட்சி எப்படி ஒரு குறிப்பிட்ட சின்னத்தை கோர முடியும்? குறிப்பிட்ட வாக்கு சதவிகிதத்துடன் உள்ள கட்சிக்குத்தான் நிரந்தர சின்னம் கிடைக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் வழங்க கோரிய வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கருத்து. இந்த சீமான் அவர்களை குறித்து உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர்வையில பயங்கரமா பிரிவினவாத கருத்துக்கள் பேசிட்டு வந்துட்டு இருப்பாரு. இவர் மட்டும் கிடையாது, இவர் கட்சிக்கு ஆதரவு தரக்கூடிய எல்லாருமே அப்படிதான் பிரிவினவாத கருத்துக்கள் பேசிட்டு வருவாங்க. இந்தியான்ற ஒரு நாடே கிடையாது, நான் இந்தியனே கிடையாது, நான் இந்த நாட்டுல இருக்கிறதுக்கே விரும்பல, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தனி இனம் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பேசிட்டு வருவாங்க. அப்படிலாம் பேசக்கூடிய நீங்க தனியா ஏதாச்சும் பண்ண வேண்டியதானே? எதுக்கு இந்திய அரசனுடைய உதவியை நாடுறீங்க? இந்திய அரசனுடைய நீதிமன்றத்துக்கிட்ட ஏன் போறீங்க? பேசுறதெல்லாம் இந்திய அரசுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, இந்திய இறையாண்மைக்கு எதிராக. ஆனா எங்க போய் கெஞ்சி கூத்தாடுறாங்க பாத்தீங்களா? இவ்வளவுதான் இவங்களுடைய அறிவு. இது மாதிரி நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இந்த நாம் தமிழர் கட்சி தம்பிகளா இருக்காங்களே, அந்த ஃபாலோவர்ஸ், அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க சோசியல் மீடியால, இது பாஜகவினுடைய சதி, சீமான் அவர்கள் வளர்றாரு இல்லையா, அந்த வளர்ச்சி இந்த பாசிச பாஜகவிற்கு பிடிக்கல, நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சுன்னா பாஜகவை அழிச்சிருவாங்க, அதனாலதான் இந்த பாசிச பாஜக இது மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணுது, முதுகுல குத்துது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த தம்பிகள் பேசிட்டு வரானுங்க. ஊப்பிகளை விட தற்குறித்தனமா இந்த தம்பிகள் பேசிட்டு வராங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காங்கிரஸ் ஆளக்கூடிய கர்நாடகால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோஷத்தை ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுலயும் காங்கிரஸ் நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படிங்கிற ஒரு கோஷத்தை போட்டிருந்தாங்க. அது குறித்தான செய்திகள் வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த காங்கிரஸ் சொம்புகளா இருப்பானுங்க இல்லையா, முக்கியமா இந்த ஆன்டி நேஷனலிசம் பேசுறவங்க, இவங்க எல்லாருமே அதுக்கு முட்டு கொடுக்குற வகையில அங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லல அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு திருப்பு செய்திகள்லாம் போட்டுட்டு வந்தானுங்க. முக்கியமா தமிழக அரசுல ஹார்மோனி அவார்டு வாங்கினா இந்த முகமது ஜுபைர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன சொல்லியிருந்தான், அங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் கோஷமே போடலைங்க, அங்க சொன்னதே வேற. ஆனா இந்த சங்கிகளும் இந்த தேசியவாதிகளும் இது மாதிரி பாகிஸ்தான் ஜிந்தாபாத் காங்கிரஸ்காரங்க இருக்கும்போது சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஃபேக் நியூஸை பரப்பிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி உண்மையை மட்டும் சொல்லக்கூடிய இந்த முகமது ஜுபைர் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். இந்த விஷயம் நடந்து முடிஞ்சு முழுசா ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ராமேஸ்வரம் கஃபேல பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. அதுவும் வெள்ளிக்கிழமை இத மாதிரியான ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமைங்க, வெள்ளிக்கிழமை இந்த பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேயில் குண்டுவெடிப்பு. பெங்களூருவில் ராமேஸ்வரம் கஃபே என்ற பிரபல ஹோட்டலில் இன்று பிற்பகல் வெடிகுண்டு வெடித்ததில் 9 பேர் காயமடைந்தனர். முதலில் சமையல் எரிவாயு கசிந்ததால் விபத்து என கூறப்பட்ட நிலையில் தற்போது அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் வைத்துவிட்டு சென்ற பையில் இருந்த பொருள் வெடித்திருப்பது சிசிடிவி காட்சிகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது.
போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ராமேஸ்வரம் கஃபே இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. பிரியாணி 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 சுத்திட்டு இருந்த ஒரு பெரிய கூட்டம் இருந்தது இல்லையா, அந்த பெரிய கூட்டம் வெஜ் பக்கம் போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஹோட்டல் தான். இந்த ஹோட்டல் பெங்களூர்ல நைட்டு 2 மணி வரைக்கும் ஓபன் பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த ஹோட்டலுக்கு பெரும்பான்மை இந்துக்கள் மட்டும்தான் போவாங்க, சைவ பிரியர்கள் மட்டும்தான் போவாங்க. இந்த ஹோட்டல் சீக்கிரமாவே ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்பதான் ரீசெண்டா ஹைதராபாத்ல ஒரு பிரான்ச் ஒன்று ஓபன் பண்ணிருக்காங்க. Fresh and quality veg foods தரக்கூடிய இந்த ஹோட்டல்ல தான் பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. இது மாதிரி பாம் பிளாஸ்ட் நடந்ததுக்கு அப்புறமா இது பாம் பிளாஸ்ட் தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை இங்க இருக்கிற ஊடகங்கள் சொல்ல மறுத்தது. இது மாதிரியான செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா உடனே இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ் சொம்புகள், முக்கியமா இந்த ஆன்டி நேஷனலிசம் பேசக்கூடியவர்கள், இந்த முகமது ஜுபைர் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இது பாம் பிளாஸ்ட் கிடையாது, இது எல்பிஜி லீக்கேஜ்னால உருவான விபத்து தான், இது பாம் பிளாஸ்ட் கிடையாது, நீங்க யாரும் பாம் பிளாஸ்ட்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எந்தெந்த ஊடகங்கள்லாம் இது பாம் பிளாஸ்ட்னு சொல்லி செய்திகள் போட்டாங்களோ அந்த ஊடகங்களை டேக் பண்ணி அசிங்க அசிங்கமா பேசிட்டு வந்தானுங்க. ஆனாலும் அவனுங்களுடைய அந்த ஒரு நெரேட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த ஃபேக் நெரேட்டிவ், அது சக்சஸ்ஃபுல்லா போகல. ஏன்னா கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா மற்றும் கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் DK Sivakumar இருக்கார் இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே இது பாம் பிளாஸ்ட் தான் அப்படி மாதிரி கன்ஃபார்மே பண்ணிருக்காங்க. இந்த நியூஸ் கடை கொஞ்சம் பாருங்க. வெடித்தது குண்டுதான் சித்தராமையா. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபேயில் மர்ம பொருள் வெடித்த விவகாரம், வெடித்தது குண்டுதான் என உறுதி செய்தார் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா. இவரு இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சொம்புகள் மற்றும் இந்த ஆன்டி நேஷனலிசம் பேசக்கூடியவர்கள் இது மர்ம பொருள் வெடிச்சிருக்கு, இது எல்பிஜி லீக்கேஜ்னால வந்தது, இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் தான், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாம்பிளாஸ்ட் கிடையாது, நீங்க பதட்டத்தை உருவாக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வந்தானுங்க. இப்போ சித்தராமையா அவர்களே சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமே கப்சுப்பின்னு இருக்கானுங்க, ஒருத்தனும் ஒரு வார்த்தை பேசவே இல்லை. இந்த விவகாரத்துல இன்னும் ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் முடியல. ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபுல் டீடைல்ஸ் வந்ததுக்கு அப்புறமா நாம இந்த விவகாரத்தை குறித்து முழுசா பார்க்கலாம். கடைசியாக ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சிவில் நீதிபதி தேர்வு பட்டியல் ரத்து. டிஎன்பிஎஸ்சியால் வெளியிடப்பட்ட சிவில் நீதிபதி தேர்வு பட்டியல் ரத்து. இடஒதுக்கீட்டு முறை தவறாக பின்பற்றப்பட்டுள்ளதால் முதன்மை தேர்வாளர்கள் பட்டியலை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். இது பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது இந்த ஒரு செய்தி பார்க்கும்போது. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய செய்தி வரும்பொழுது தமிழகத்துல இருக்கக்கூடிய நிறைய அரசியல்வாதிகள் அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி பதிவுகள்லாம் போட்டிருந்தாங்க. திமுக, பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்து சொல்ற மாதிரி போட்டிருந்தாங்க. பட் இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தி, இடஒதுக்கீடு முறை தவறாக பின்பற்றப்பட்டுள்ளதால் முதன்மை தேர்வாளர்கள் பட்டியலை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம் அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. சரி, நாம அடுத்த விஷயத்தை பற்றி பார்க்கலாம். தமிழக பாஜக தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கேள்விகள் கேட்டுட்டு வராங்களே, அந்த கேள்வி 100 அப்படிங்கிற கேம்பெயின், அதுல நாம இன்னைக்கு பார்க்க போறது 54வது கேள்வி. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. வரதமா நதி, சண்முகா நதி, அமராவதி ஆகிய ஆறுகளில் உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுத்து ஒட்டன்சத்திரம், தொப்பம்பட்டி பகுதிகளுக்கு கால்வாய் அமைத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 104 கூறினீர்களே, எப்போது செயல்படுத்துவீர்கள்?
அந்த தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்திருக்காங்க, அதையும் பாருங்க. வரதமா நதி, சண்முகா நதி, அமராவதி ஆகிய ஆறுகளில் உபரி நீர் வீணாகி கடலில் கலப்பதை தடுத்து ஒட்டன்சத்திரம், தொப்பம்பட்டி பகுதிகளுக்கு கால்வாய் அமைத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி. இது ஏன் நீங்க இன்னும் நிறைவேற்றல? 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஏன் நீங்க நிறைவேற்றலன்னு கேட்டிருக்காங்க. எப்போதும் போல இந்த கேள்விக்கும் அவங்க கிட்ட இருந்து பதில் வரப்போதில்ல. சேவடன் காதுல சங்கூதன் மாதிரி தான். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.